அம்மா! ஹை! யே!
தேங்க்ஸ்மா தேங்க்ஸ்மா, நினச்சி கூட பார்க்கலாமா? கியூட்டா இருக்கு பாருங்களேன்.
இந்த பார், ரெண்டு பேரும் சண்டை போடாம இருந்தீங்கன்னா இந்த நாயை நான் திருப்பி கொடுக்க மாட்டேன்.
இல்லம்மா, நாங்க சண்டை போட மாட்டோம், ஒத்துமையா இருப்போம்.
இல்ல ஐயா?
ஆமா அகில்.
ஏய், வெறுப்பேத்த கூடாது.
மாட்டோம்மா.
ஆமாமா.
முக்கியமான விஷயம், நாய்க்கு அது பண்ணு இது பண்ணுலாம் என்கிட்ட சொல்லக்கூடாது. என்ன டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. இந்த நாய்க்கு என்ன பண்ணாலும் நீங்க ரெண்டு பேர் தான் பண்ணணும், புரியுதா?
அம்மா, நீங்க எங்களை வளர்த்த மாதிரி நாங்க இந்த நாய் பத்திரமா வளர்த்துக்கிறோம்.
ஓகேமா. ஆமாமா, போங்கம்மா.
போய் தொலைறேன்.
கியூட்டா இருக்குல்ல? போடா, வா, பாசமா விளையாடலாம்.
ஓகே.
நம்ம டாகுக்கு என்ன பேர் வைக்கலான்ற?
பேசாம டாக்னு வச்சலாமா?
நான் பார்பின்னு வைக்கலான்னு இருக்கேன்.
நான் பென்டன் வைக்க போறேன்.
பென்டன் நல்லாவே இல்லை, நான் டஸ்டர்னு வைக்கலான்னு இருக்கேன்.
ஏன் சாக் பீஸ்னு வைங்க?
அதுவும் நல்லா தான் இருக்கு.
நான் முடிவு பண்ணிட்டேன், சின்சான் தான் வைக்க போறேன்.
டோரிமான் தான்.
சின்சான்.
இவன் கூட சண்டை போட்டா நாயை பிடுங்கிட்டு போயிடுவாங்க. இவன் பேர் தானே, பேர் வேணா நீ வச்சதா இருக்கலாம், ஆனால் நாய் எந்து தான். சரி ஓகே, சின்சானே வச்சுப்போம். ஷின்சான்
பேரும் வந்து தான், நாயும் வந்து தான். இப்போ நான் தான் விளையாடுவேன்.
நான் தான் ஃபர்ஸ்ட்லேருந்து விளையாடிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் தேவையில்ல, இப்போ நான் தான் விளையாடணும்.
நானும் விளையாடணும். அது வேணா ஒரு போட்டி வச்சுப்போம்.
என்ன போட்டி?
என்னன்னு யோசிச்சு வை, அது வரைக்கும் நான் விளையாடுறேன்.
சரி. ஓய், யாரை மாத்த பார்க்குற? சின்சான் கூட யார் விளையாடணும்னு சின்சான் தான் முடிவு பண்ணும்.
எப்படி
எப்படின்னு யோசி.
அது வரைக்கும் நீ விளையாட போறியா?
ஆமா.
தங்கச்சி அண்ணன் என்னோட ட்ரெஸ்ஸை யூஸ் பண்ணியிருப்ப, தம்பிங்கிறதால இப்போ என்னோட ட்ரிக்கை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹேய், எங்க தேடுறது? ரெண்டு பேர் படிக்காம என்ன பண்ணிருக்கீங்க?
சின்சான் கூட யாரு விளையாடுறது பேசிட்டு இருக்கோமா?
கடைக்கு போய் எனக்கு யார் தேங்காய் வாங்கிட்டு வராங்களோ அவங்க தான் விளையாடணும்.
எங்களுக்கு படிப்பு தான் முக்கியம்.
என்ன படிச்சீங்கன்னு கேட்பேன்.
ஐயோ.
சரி, நாங்க கடைக்கே போறோம்.
என் கூட விளையாடுவீங்கன்னு பார்த்தா என்ன வச்சு விளையாடிட்டு இருக்கீங்க. என்னமோ போங்கடா, நானே தான் விளையாடணும் போல. இது யாரு இங்க நின்று பார்த்துட்டு இருக்கிறது?